அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 17/12/2024, டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மார்கழி 2ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நிலையாமை, குறள் 331. நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. தெளிவுரை: நிலையற்றவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்வில் இழிந்த நிலையாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் புதியதாக ஆரம்பித்த தொழில் நன்கு வளர்ச்சி பெறும். சுற்றுலா சென்று வருவீர்கள். இன்று வேலையை விட்டுவிட்டு தொழிலுக்கு மாறும் குழப்பம் இருக்கும். அதன் காரணமாக வேலை நிமித்தம் எந்த ஒரு வேலையையுமே தொடர்ந்து செய்ய முடியாத குழப்பம் இருந்து கொண்டேதான் இருக்கும் என்றுமே. பங்குச்சந்தைகளில் முதலீடு வேண்டாம், பணத்தை இழப்பது நடக்கும். பெண்களுக்கு இன்று கணவருடைய குடும்பத்துடன் கருத்து வேறுபாடு தோன்றும், கவனம் வேண்டும். இன்று நடக்கும் சில விஷயங்களில் அருகில் நின்று கணக்கச்சிதமாக காய் நகர்த்துவீர்கள் நீங்கள் கூட. குழந்தை பிறப்பு தாமதம் குடும்பத்தில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் கூடிய வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் இன்று பிறக்கும் குழந்தைகளில் ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். சேமிப்பு மற்றும் கடன் பற்றி பேசுவீர்கள் இன்று. தொழில் சார்ந்த பயணங்கள் செல்வீர்கள். எதிர்பார்த்த மாதிரியான விற்பனை இல்லை என்கின்ற பயம், தொழில் மீது பயம் இருப்பது ஏமாற்றும் சிந்தனையை அதிகரிக்கும் இன்று. வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும் உங்களுக்கு. சிலருக்கு பூர்வீக நிலம் கைக்கு வரும். சிலர் புதிய நிலங்கள் வாங்குவீர்கள். வாங்கும் பொழுது டாக்குமெண்ட் சரிபார்த்து பதிவு பண்ணி வாங்க வேண்டும். 25 வருடம் முன்பு தன்னிடம் படித்த மாணவன் நல்ல நிலையில் தனது சொகுசு காரில் வரும்போது எதிரில் ஆசிரியர் அதே இரும்பு சைக்கிளை தள்ளி கொண்டு வருவதை பார்த்து கீழே இறங்கி நின்று அவருக்கு மரியாதை செலுத்தும் காலம் இது. மதிப்பும் மரியாதையும் இருக்கத்தானே செய்யும். கலைத்துறையில் கேமராவை இயக்க கற்றுக்கொண்டு இருந்த சிலர் தங்களது கடும் முயற்சியில் பயிற்சி பெற்று சிறந்த கேமராமேன் என்ற கனவு நிலைக்கு உயருவார்கள் என்று. இன்றைய பொழுது வீடு கட்டும் கட்டிடத்தில் இருந்து கீழே விழுவதற்கான கிரக நிலைகள் கவனம் இருக்கட்டும்.
இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும். தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி அல்லது நாய் வளர்த்தல் மூலமாக வரும் உபாதைகள், அறுவை சிகிச்சை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு, குப்பைமேடு, சுரங்கம், கசாப்பு கடைகள், மருத்துவமனை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராம்குமார், ரங்கராஜ், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, ஹேமலதா, ராஜகோபால், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார், ஏழுமலை, வடிவேலு, குமரவேல் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பாகற்காய், துவரை, சுண்டல், கோதுமையில் செய்த பதார்த்தங்கள், தேன், மிளகு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும்.
பொதுவாக இன்றைய நாள் இப்படித்தான் இருக்கும். அதாவது கலைத்துறை சிறந்த கேமராமேன் என்ற கனவு நனவாகும். பூர்வீக நிலம் கைக்கு வரும், டாக்குமெண்ட் சரிபார்க்கவும். பங்குச்சந்தை முதலீடு இப்போதைக்கு வேண்டவே வேண்டாம். பெண்களுக்கு கணவருடைய குடும்பத்துடன் கருத்து வேறுபாடு. குழந்தை பிறப்பு, ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் ப்ளூ, சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.